ஸ்ரீ சத்யசாய் மாவட்டத்தில் சுங்கத்துறையின் தேசிய பயிற்சி பள்ளியையும் போதைப்பொருள் தடுப்பு மற்றும் மறைமுக வரி கட்டிட வளாகத்தையும் பிரதமர் இன்று திறந்து வைத்து பேசினார். வரி கட்டமைப்பில் கொண்டுவரப்பட்டுள்ள ஆக்கப்பூர்வமான மாற்றங்கள் காரணமாக நாட்டின் வரி வருவாய் அதிகரித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வரி செலுத்துவதற்கான வழிமுறைகள் எளிமையாக்கப்பட்டுள்ளதால் மக்கள் சிரமமின்றி வரி செலுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை மத்திய அரசு தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் ஊழல் செய்வோரை தண்டிப்பதில் எவ்வித பாரபட்சமும் காட்டப்பட மாட்டாது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஆந்திர ஆளுநர் திரு அப்துல் நசீர், முதலமைச்சர் திரு YS Jaganmohan Reddy உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிரதமர் இன்று தமது ஆந்திர பயணத்தை
வரி கட்டமைப்பு சீரமைச்சிட்டாராம் மோடி. அதனால் வரி ஜாஸ்தியாக வருதாம், வரி இம்ப்ரூவ் ஆகி போச்சாம். ரொம்ப கஷ்டப்பட்டு வரி ஈஸியாக செலுத்துகிறாங்களா மக்கள்லாம். இப்போது ஏற்கனவே வரி கட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்களா, இப்போ ஈஸியாக செலுத்துகிறாங்களாம். அதனால் வரி வசூல் ஜாஸ்தியாகிடுச்சான் அப்படின்னு காமெடி பண்ணியிருக்காரு மிஸ்டர் மோடி. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஜெகன்மோகன் ரெட்டியை வச்சுக்கிட்டு ஊழலை ஒழிப்பதில் எந்த விதமான தொழிலும் இல்லாமல் நாங்கள் செயல்படுவோம். அந்த ஜெகன்மோகன் ரெட்டி மேலே சிபிஐயில் ஒரு கேஸ், ஒரு கேஸோ ரெண்டு கேஸோ இருக்குது. அது என்னாச்சுன்னு தெரியல. அது 10 வருஷம் ஆச்சோ 15 வருஷம் ஆச்சோ தெரியல. இவர் எங்கே ஊழல் ஒழிச்சிருக்காரு, யார் ஊழல் ஒழிச்சிருக்காரு ஒன்றும் தெரியல எனக்கு. எங்கே ஊழல் 2004லேருந்து 2014 வரைக்கும் ஊழல் ஆட்சி தான் நடந்தது. எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்காரு இவர்? எத்தனை எஃப்ஐஆர் போட்டிருக்காரு? ஐயோ, இந்த மோடியோட காமெடிக்கு அளவே இல்லை. ஐயா சாமி மோடி, நீங்கள் தயவுசெய்து இந்த ஊழல் ஊழல் வரி வருவாய் அதெல்லாம் பற்றி பேசாதங்க. வரிவாய் வரணும்னா வருமான வரி பாக்கியை 4 தட்டு தட்டுனா வருமான வரி பாக்கி வந்துடும். வராக்கடன் 4 தட்டு தட்டுனா வராக்கடன் வந்துடும். கருப்பு பணத்தை தட்டினீங்கன்னா வந்துடும். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக செய்கிற வேலையை விட்டுட்டு அந்த சரி ரைட் விடுங்க. ஊழல் ஊழல் தயவுசெய்து பேசாதங்க. ஊழல் மேலே ஊழல் ஒழிக்கின்ற பக்கம் இருந்ததுன்னா சோனியா காந்திக்கு எப்படி $20 பில்லியன் வந்தது? $20 பில்லியன் வெறும் 65,000 65 கோடி சேர்த்ததுக்கு தான் ஜெயலலிதாவுக்கு 4 வருஷம் சிறை தண்டனை கிடச்சிது. வருமானத்துக்கு அதிகமாக வெறும் 65 லட்சம் அவ்வளோதான் சேர்த்தாங்க. 60 லட்சமா 65 கோடியா? ரைட், அதுக்கே சிறை தண்டனை வந்தது. ஆனால் சோனியா காந்தி $20 மில்லியன் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி அவர் புக்கில் எழுதியிருக்கார், சோனியா புக்கில். அதனால் முடிஞ்சால் ஊழல் ஒழிக்கிற வீரரே, அது மேலே எப்படிம்மா உனக்கு இவ்வளோ பணம் வந்தது அப்படின்னு கேளுங்க ஒரு கேள்வி. அது கேட்க முடியலையா? அட்லீஸ்ட் இந்த வாடகை பாக்கியாவது கொடுமா, ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க என்ன, வீட்டு வாடகை பாக்கியை கொடுத்துருமா செல்லம் அப்படின்னு கேட்டு பாருங்க. அதுவும் முடியலையா? துணிச்சலா ஏய் சஞ்சரா சாமி அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒன்றையுமே சொல்ல வக்கு இல்லாமல் வரி விதிக்கும் வழியெல்லாம் சுலபமாக்கினாராம். வரி ஜாஸ்தியாக வருதான், ஊழலை ஒழிச்சிக்கிட்டு இருக்காராம் அவர். ஊழல் ஒழிப்பில் பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுப்பாராம். என்னத்தை ஊழலை ஒழிச்சாரே தெரியல. அது ஊழல்லாம் என்ன கர்மம்னு எனக்கு தெரியல. 5 ரூபாய் லஞ்சம் வாங்கனுடைய பிடித்த மோகன்ராஜ் அவர்களின் புலம்பல் புலம்பல் புலம்பல். ஜெயஹிந்த்.